எந்திரிங்க, எந்திரிங்க நீ.
என்ன அண்ணி?
ஆமா, நான் ஊரை படுத்து வரை கொண்டிருந்தோம். கண் விழித்து பார்க்கும்போது இந்த இடத்திற்கு இப்படி ஓரமா இவன் காவல சர்வ ஜாகிரதா தூங்கவே மாட்டேன், மூச்சுனா பண்றான். ஏய் ஏந்திரா ஏந்திரா, உங்கள்ட்ட என்ன சொன்னேனே?
ஏம்மா நான் நான் தூங்கல, மூச்சு இருந்தாங்க.
என்ன சொன்ன?
நான் வரல கப்புனு காலை புடிச்சுக்கிறா.
இன்னும் வரவே இல்லை அண்ணி.
என் நான் மூச்சு சத்தியமா மூச்சு இருந்தாங்கிறேன்.
அப்படியே அண்ணி இன்னும் வரவே இல்லை.
ஒன்னும் வரல படு.
ஏந்திரா, இங்க பாரு, இங்க யார் வந்து பாருடா.
நல்லா தூங்குறேன், ஆனா பரவாயில்ல, அருமையா தூங்குறேன்.
ஏம்மா
என்னடா
வந்துட்டியா?
எங்க வந்துட்டியா?
வேலையை மூச்சுன்னு வந்துச்சு போது குழந்தை. சேத்தாம்மா.
அண்ணி,
அண்ணி
நாங்கள் இருவரும் கண்ணு விட்டு பார்க்கும்போது இந்த இடத்துல கிடையவே கிடையாது. யாரோ ஒரு கருத்த உருவம் அவனோட ஆடி பாடி கொண்டிருந்தீங்களே, அவனுக்கு உனக்கு என்ன தொடர்பு?
அண்ணி அண்ணி, என்ன வார்த்தை நீங்க சொல்றீங்க? உன்னருக்கு நான் துரோகம் செய்வேனா? துரோகம் செய்வேனா? அந்த கருத்தூர் யாருன்னே எனக்கே தெரியாது. நான் பத்து காத்து வர, அதனால போனேன்டா.
ஐயோ, அம்மா பார்த்தா அப்புறம் சொல்றேன் அம்மா, அது உத்துமிமா.
அண்ணி, இல்லை அண்ணி, நீங்கள் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருந்தீங்க.
நான் போய் துரோகம் செய்வேனா?
அதை நாங்கள் இருவரும் கண்ணால் பார்த்தோம். டே பார்த்தோமே இல்லடா
நான் பார்த்தேன், ஒரு கருத்து உருவம் வந்ததுமா, அது வந்தது, அப்புறம் போயிடுச்சு. என்னத்த சொல்றது?
அண்ணி, கணவனே கண் கண்டு தெய்வம் நான் வணங்குறேன். இந்த தாலி மீது சத்தியமா நான் துரோகம் செய்வேனா?
ஐயோ அம்மா, உத்துமி இந்த பாருமா, சத்தியம் பண்ணிடுச்சு. அது உண்மைதான் இருக்கும். தாலி மேல பண்ணி
இவன் மேல சத்தியமா நான் துரோகம் செய்வேனா?
என்னத்த யாரு கட்டிட்டு ஃபர்ஸ்ட்
அண்ணி.
என்ன போய் சந்தேகப்படுறீங்களே?
அப்படி என்றால் என்னுடைய அண்ணனுக்கு நீ துரோகம் செய்யவில்லை.
சத்தியமா நான் துரோகம் நான் செய்யவே மாட்டேன்.
நான் சொல்லிட்டேம்மா, அதான் செயல விட்டு போயம்மா, நீ வேற பிடிச்சிக்கிறிய.
அண்ணி, உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டேன். அப்படின்னா டேய், நாம் கண்டது கனவாக இருக்குமா?
அதாம்மா நம்மளுக்கு மனம் பிராந்திமா.
ஆமாடா, அந்த பிராந்தி பீர் விஸ்கிலே நீ.
இதுதான் எதுவும் சொல்றது கிடையாது. என் வாயை வச்சு கம்முனு. நான்
அண்ணி,
அண்ணி,
நான் சூத்தை கொடுத்துட்டு வாயை புண்ணாயிட்டு.
உன்னுடைய பெருமை தெரியாமல் நான் உன்னை தவறாக புரிஞ்சு கொண்டேன். என்னை மன்னிச்சிருக்க அண்ணி.
நான் சொல்லுங்க,
அண்ணி, ஏதாவது உன்னை தவறாக பேசுறதா என்னை மன்னிச்சிருக்க அண்ணி.
நீ யாரு?
ஐயோ,
எங்க அண்ணனுடைய மனைவி.
உனக்கு நாத்தம் இல்லையா? அது நாத்தனாரா?
ஏய், என் நாத்தனாரா?
நான் நாத்தம் மாங்காட்டியும் பார்த்தேன்.
ஆமா.
அண்ணி, எனக்கு களைப்பா இருக்கு, நான் சென்று சற்று ஓய்வு எடுக்கலாமா?
சரி, போயிட்டு வாங்க அண்ணி, அரண்மனைக்கு போங்க.
டேய் அண்ணி, சர்வ ஜாக்கிரதை ஆயிட்டுடா.
ஆ நீ போம்மா.
என்ன வரட்டா? வரேன்.
வாடாக்கா.
ஏம்மா?
ஆமா, கருத்து உருவம்.
ஆ ஆ ஆ என்னம்மா உன் இஷ்டம்மா.
நான் போனதை பார்த்தானா? ஏய், ஏன் சாகுறா? என் முந்தாடி கஷ்டம்டா.
ஆமா, நீ ஒருத்தோட போ, ரெண்டு பேர்ட்டு போ, பத்து பேர்ட்டு போ, இல்லை இருபது பேர்ட்டு போ, இஷ்டம்.
ஏன் இஷ்டம்? என் உடம்பு கஷ்டம்டா.
ம்
என்னை வந்து கணக்கிறதுக்கு இவன் யாரு?
அதான் ஓடி வந்தோம்மா.
ஓடி வந்த நாய், அனாத நாய், காரிங்க நாய், காக்க விட்ட நாய்.
அதான். ம் ம் ம்
அது நீ ஒரு நாயிடா.
ஆ, எல்லாம் முக்கியமான ஆள் தான் காட்டிட்டு போதுங்க. ஏம்மா இனிமேட்டு அவளை வாழ வைக்கக்கூடாது நம்ம. ஏன்னு சொல்லு, ஓன் நீ எங்கன்னா போற எங்கன்னா உன் இஷ்டம். அப்படியே கண்ணால பார்த்தோமா காலால மண்ணை தள்ளமான்னு தள்ளிடணும்.
ஏய் இதுதான் சமயம் பாத்தியா?
ஆ ம் ஆ ஆ
இனிமே இந்த நாட்டுல அவனை வாழ விடவே மாட்டேன்.
இதுதான் கரெக்டு.
ஆமாடா,
ஆமா, உனக்கு அவளுக்கு என்ன வந்துன்ற நம்ம நீ கட்டுற புடவை கட்டி கொடுத்தா வாங்கி.
அதே புடவை, அதே நகை, அதே கம்பளு, அதே வலிலு, அதே தாலி.
ஆ அது அதே ஆ ஆ ஆ எல்லாம் ஏமா யார் அவரு?
வேற என்னடா? எங்க அண்ணிடா, எங்க அத்தை பொண்ணு, எங்க அத்தை பொண்ணுடா.
ஆ அதான் அதான் உங்க அப்பாவுக்கு தங்கச்சி பொண்ணு.
போன போது பாவனை பார்த்தா என்ன கணக்கு எடுக்க வந்துக்கிறான் என் சக்காலத்தி.
ஆ உனக்கு உனக்கு ஒண்ணு எது அதுல எடுக்கும் பாரு. அது அதான் சொல்றேன், நீ போன
ஏ நான் எடுப்பு விட்டுருவனா? விட்டுருடா, வரட்டும்டா, வரட்டு. வாடா, எங்க அண்ணி, எங்க அண்ணி வந்தாங்க போறாங்க. வேண்டா, எங்க அண்ணி, எங்க அண்ணினா எங்க அண்ணி.
நீ இந்த மாதிரியே நான் பாக்க. என்னம்மா ஐயோ குழந்தை நோ நோந்தி எடுக்குதாம்மா, குஷி வாந்தி எடுக்குதாம்மா.
கேள்டா கேள்டா கேள் கேள்.
அம்மா என்னம்மா வாந்தி எடுக்கிறா?
அண்ணி சொல்லுங்க,
அது என்ன பத்தில காலையில இருந்து ஒரு மழக்கமா இருக்கு.
ஆ
மயக்கமா இருக்குதா?
ஆமாண்டி, தலையை சுத்து தண்ணி.
என்னம்மா தலையை சுத்துதான்.
என்னடா
ஆமாண்டி, அது மட்டும் கிடையாது, எதை சாப்பிட்டாலும் வாமிட்டு வாமிட்டா வருது.
அப்படின்னா?
அதேதான். ஆமாம்மா.
ஏய், சந்தேகம் இருக்குது.
இது நான் கேக்குறேனே, ஏம்மா சாம்பலை பார்த்தா தூண்டுற மாதிரி இருக்குதா?
நீ கேளு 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 கேளு.
என்ன? ஐயோ, சாம்பலை பார்த்தா நிறைய தின்னு ஆசை இருக்குடா.
ஆ மாங்காய் பார்த்தா தூண்டுற மாதிரி இருக்குதா?
ஆமாடா, மாங்காய் தின்னு ஆசை இருக்குடா. டேடி இருந்த சொல்லுடா.
புளிய மரத்தை பார்த்தா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
ஏய், சாப்பிடுற
இதுதான் நான் எதுவுமே வாய் கொடுக்கறது இல்லை. சாப்பிட்ற மாதிரி இருக்குதாம்மா உனக்கு?
எவ்வளவு ஒரு சைரமா சொல்ற பத்தியா? புளிய மரத்தை சாப்பிடுற மாதிரி கேள்றானா?
அதான் இருக்குதா?
ஆமாடா.
அப்ப அதே தான்.
அதுனா அண்ணி என்ன நீ விளக்கமா சொல்லுங்க, எனக்கு ஒண்ணு புரியல.
அண்ணி உனக்கு புரியவில்லை. அண்ணி உனக்கு இப்ப நான் சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன் அண்ணி.
சந்தோஷப்பட செய்தியா?
ஆமாண்ணி.
சொல்லுங்க அண்ணி. அண்ணி
அண்ணி நான் சொல்ல வந்துக்கிட்டா நம்மளோட அரண்மனைக்கே சந்தோஷம்.
சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க.
ஆமாண்ணி. அண்ணி இப்போது நானே கர்ப்பமா இருக்கேன் அண்ணி.
நீ கூட எங்க பார்த்தாலும் மேல உனக்கு இல்லையே, எப்படியோ வந்துச்சம்மா.
ஏய், எப்படா கர்ப்பமா இருப்பாங்க?
ஆ இது என்ன கேக்குது?
எப்படி எப்படா டேய்?
நானுமே கேட்பாங்க. எப்படி எப்படி என்ன கேட்டா அவளை கேட்க என்ன?
இல்லடா, ஒரே மேடையில எங்களுக்கு இருவருக்கும் திருமணம் ஆச்சு.
ஆமா ஆமாம்மா, ஒரே நாள்ல ஆ போயிட்டாங்க.
திருமணம் அந்த நேரத்துல போருக்கு போயிட்டாங்க. எப்படி எப்படி
அது அப்படி அப்படி அது செய்தது அப்படி நோண்டு ஒன்று
அண்ணி வாங்க அண்ணி.
என்னண்ணி
கேக்குது.
அண்ணி, ஒரே மேடையில எனக்கும் உனக்கும் திருமணம் ஆச்சு.
உண்மைதான்.
திருமணம் நேரத்துல உடனே போருக்கு போயிட்டாங்க.
ஆமா
அப்ப எப்படி நீ கர்ப்பா இருப்பீங்க?
அடடி அண்ணி, என்னுடைய வயிற்றில் வரக்கூடிய கருக்கு காரணம் யார் என்று கேட்கிறீங்க.
ஆமா, யாரு அண்ணி?
அண்ணி தாய் தந்தை இல்லாத
ஐயோ சொல்ல போறாங்கடா, இந்த சொல்ல போறாங்கடா.
இருமா சொல்லிட்டா.
நான் தாய் தந்தை இல்லாத பெண்ணி, உன்னை தாய்க்கு தாயாக நினைச்சு உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்ல போறேன் நீ?
ஆ பாத்தியாடா, என் நாத்தனார்னா என் நாத்தனார் தான்.
ஆமா
அண்ணி யாரு என்ன சொல்லுங்க நீ.
கேளு கேளு.
என்னுடைய வயிற்று வாழக்கூடிய கருக்கு காரணத்தை தான் சொல்றீங்க. என்னுடைய வயிற்று வாழக்கூடிய கருக்கு காரணம்
கரு யாரு காரணம்
சாந்தி, சத்தியத்தை மறவாதே சாந்தி, சத்தியத்தை மறவாதே.
என்னடா சொல்ல வந்து கப்பு நிறுத்திக்கிச்சு, வாயில புட்டாளமா வாத்திச்சா?
என்னடா
அண்ணி, இந்த பாருங்கள் அண்ணி, இந்த கருக்கு காரணத்தை இப்போது சொல்ல மாட்டேன்.
எப்போ
நேரம் வரும்போது அப்ப நானே சொல்கிறேன் நீ.
நேரம் வரும்பொழுது நேரம் சொல்லுவியா?
ஆமா சொல்றேன் நீ.
சரி, நீங்க அரண்மனை நீங்க போங்க, போய் ஓய்வு எடுக்க போங்க.
அக்கா.
ஏய், எப்படி எப்படிடா எனக்கு ஆச்சரியமா இருக்குதுடா.
திருப்பி எப்படி எப்படி
எனக்கு டேய் எனக்கு சந்தேகமா இருக்குது.
அது இல்ல எதுமா ஏமா எதுக்கு நீ அப்படியே பதற?
ஏண்டா ஒரே மேடையில?
இந்த அதாம்மா ஒரு நாள்ல தாலி கட்டினீங்க, தாலி கட்ட முடிஞ்ச உடனே போருக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமா, போருக்கு போயிட்டாங்க.
எப்படி இந்த கருவாச்சு? இதுக்கு கருவுக்கு யார் சொந்தக்காரன்?
எப்படி தெரியலையே.
யாருன்னா நம்பியா பேசிங்க கிடப்பானு, உங்க தண்ணி எடுத்து போயிடும்.
அப்படி சொல்ற விளக்கமா அப்படி சொல்ற. ஓடி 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 வா, ஓடி வா, ஓடி வா.
ஆ.